நாங்கள் தயார், பாகிஸ்தான் அதிரடி அறிவிப்பு. உடனே இந்தியாவுக்கு கிடைத்த வெற்றி. தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தானுக்கு என்னவெல்லாம் செஞ்சிருக்கிறது இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாவது, பாகிஸ்தான் நாங்க ரெடி அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, எதற்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் அலச போறோம். இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் என்னவெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நாம விரிவா பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். நீங்க ஒரு தேசியவாதியா இருந்தீங்கன்னா இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க. இப்போ பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து, யாப்பா இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த நாங்க தயார், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் தான். என்னன்னா மூன்றாவது தரப்பானது பேச்சுவார்த்தை நடத்தணும். அந்த பேச்சுவார்த்தை வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கணும், நேர்மையா இருக்கணும், அதையெல்லாம் தாண்டி யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு பேச்சுவார்த்தைக்கு இந்தியா தயாரா இருந்தா நாங்களும் பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் காலிலே விழுந்துட்டான். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாங்க இன்னும் அடிக்கவே இல்லடா, அதுக்குள்ள வந்து பேச்சுவார்த்தைக்கு தயார்னா என்னடா அர்த்தம் அப்படின்னு வந்து இந்தியா கேட்டு இருக்கிறது. நீ பயங்கரவாதிகளை பயன்படுத்தி எங்க முதுகுல குத்திட்ட, உனக்கு நான் பதிலடி தர வேண்டாம், அதனால நாங்க செய்யறத செஞ்சுட்டு அதற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தலாம்டா. ஆனா அடிப்பதுக்கு முன்பாகவே அழுவுற, அதற்குள்ளாக வந்து காலில் விழுற, சமாதான பேச்சுவார்த்தைக்கு வர அப்படின்னு இந்தியா கேட்டு இருக்கிறது. எப்போது எதிரி பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று அடி கொடுப்பதற்கு முன்பாகவே இறங்கி வந்துட்டானோ அப்போதே இந்தியாவுக்கு பெரிய வெற்றி தாங்க. ஏங்க, ஏற்கனவே வந்து அசிம் முனீர் பாகிஸ்தானுடைய ராணுவ பட தளபதி சவுதி அரேபியா மற்றும் UAE மூலமாக சமாதான தூது விட்டானே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுவாது வெளிப்படையா இல்லைங்க. ஆனா பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் இன்னைக்கு வெளிப்படையாகவே சொல்லியிருக்கின்றார், நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கிறோமா, இந்தியாவும் பேச்சுவார்த்தைக்கு தயாரா, நேர்மையா இருக்கணும், வெளிப்படையா இருக்கணும், அப்படின்னா நாங்களும் பேச தயாரா இருக்கிறோம்பா அப்படின்னு வெளிப்படையா தெரிவித்திருக்கின்றார். இதுதான் வெற்றி. அது மட்டும் இல்ல, நாங்க பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறோம், பேச்சுவார்த்தைக்கு வந்தா ரெடி, இல்லைன்னா இந்தியாவுக்கு நாங்களும் பதிலடி தர தயாரா தான் இருக்கிறோங்க அப்படின்னு பாகிஸ்தான் வந்து சொல்லி இருக்கிறது. இதற்கிடையில இந்தியாவுடைய கப்பற்படையானது தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க, ஒற்றுமைதான் சக்தி, அந்த ஒற்றுமை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விமானம் தாங்கிய போர்க்கப்பல் ஐந்தையும் ஒன்றாக நிறுத்தி தேசத்துக்கு பணியாற்ற தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இதுவரைக்கும் பாகிஸ்தான்காரனா வந்து பாத்தீங்கன்னா கராச்சி துறைமுகத்தில் வருகின்ற கப்பல்கள்லாம் கொஞ்ச நேரம் அந்தந்த நாட்டிலே நிறுத்தி வைங்கப்பா, இந்தியா எங்க தாக்குதல் தொடுக்கும்னே தெரியாதுப்பா, அதனால முப்படையும் அலாட் பண்ணியிருக்காங்க இந்தியாக்காரங்க, அதனால பாகிஸ்தானுடைய துறைமுகங்கள் மீது குண்டு வீசலாம், அதனால எங்க நாட்டுக்கு கப்பலை கொண்டு வராதீங்க அப்படின்னு அலாட் பண்ணியிருந்தான். ஏன்னா பாகிஸ்தான்காரனுக்கு இந்தியாவுடைய வியூகம் சில தெரிந்திருக்குது போல இருக்குது. அதனால்தான் மிகவும் பிஸியா இருக்கக்கூடிய கராச்சி துறைமுகத்துக்கு வருகின்ற கப்பலையே கொஞ்சம் நிறுத்தி வைத்திருந்தான் பாகிஸ்தான்காரன். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, INS Vikrant Karachi துறைமுகத்திலிருந்து 15 கிலோமீட்டர் நாட்டிக்கல்ல சர்வதேச கடல் எல்லையில நம்முடைய போர்க்கப்பலானது நிலை கொண்டு இருக்கிறது. அதனால போர்னு வந்தா துறைமுகத்தை போட்டு அடிக்க வேண்டியதுதான். அதனால கப்பற்படையானது தயாரா இருக்கிறது. ஆனால் பாகிஸ்தானுடைய சதி வேலையை இந்தியா தெரிந்து கொள்ளாது என்பதனால இந்தியாவும் பாகிஸ்தானும் 3750 கிலோமீட்டர் அளவுக்கு எல்லைகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா எங்க எல்லையில தீவிரமாக இந்தியா கண்காணித்துக் கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து பாகிஸ்தான்காரன் தாக்குதல் தொடுத்து கொண்டிருக்கின்றான். இப்படி எல்லையில பாகிஸ்தான்காரன் தாக்குதல் தொடுத்து கொண்டே இருந்தான்னா மற்ற பகுதியில தீவிரவாதிகளை உள்ளே அனுப்ப போறான் என்ற விஷயமானது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். எல்லையில் இருக்கக்கூடிய இந்திய ராணுவத்தினருக்கு இது அனுதினமும் பழகி போன ஒன்று. அதனால இந்தியாவை ஏமாற்ற முடியாது. காஷ்மீர் தாக்குதல் தொடுத்ததிலிருந்து எல்லையில வந்து பாத்தீங்கன்னா சீஸ்பயரை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்ல, சிந்து நதி ஒப்பந்தத்தை நாம ரத்து பண்ணிவிட்டோம். உடனடியாக சிம்லா ஒப்பந்தத்தை நான் ரத்து பண்றேன், அதனால எல்ஓசியில வந்து இனிமே நாங்க கட்டுப்பாடை கடைபிடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டான். இதன் மூலமாக யாருக்குடா லாபம் அப்படின்னு பார்த்தா இந்தியாவுக்கு தான் லாபம். லைன் ஆஃப் கண்ட்ரோலை பாகிஸ்தான்கார மதிக்கலன்னா இந்தியாவுக்கு எப்படிடா லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் வழியாகத்தான் நம்ம போனோம். சிம்லா ஒப்பந்தத்தின் படிதான் நாம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு நம்மளால போக முடியாத ஒரு தடை இருந்தது. இப்ப பாகிஸ்தான்காரனே வந்து பாத்தீங்கன்னா எல்ஓசியை நான் மதிக்க மாட்டேன், சிம்லா ஒப்பந்தத்தை நான் ரத்து பண்றேன் அப்படின்னு சொன்னதுனால நம்ம பாகிஸ்தான் காஷ்மீர் வரைக்கும் தைரியமா போய் அடிக்கலாம். ஏன்னா சிம்லா ஒப்பந்தம் ரத்தாகி போச்சு. அதனால இந்தியாவுக்கு கூடுதல் பலம். அதனால அவன் எல்லையில காட்டுகின்ற எல்லா சித்து வேலைக்கும் இந்தியா பதிலடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, பயங்கரவாதிகளுடைய தேடுதல் வேட்டையில குப்வாரா மாவட்டத்துல ஏகப்பட்ட ஆயுதங்களை கண்டறிந்திருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, பயங்கரவாதிகளுடைய 5 வீடுகளை இன்றைக்கும் தாக்கி அழித்திருக்கிறது இந்தியா. அதோட சிந்து நதியுடைய தண்ணீரை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏன்னா மலையிலிருந்து உருகி வந்துகிட்டே இருக்குது. மலைப்பகுதியா இருப்பதனால இந்தியாவும் பெரிய டேம் கட்டல, அதனால தண்ணியை திறந்து விட்டு தான் ஆகணும் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் எண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனா நம்ம அமித்ஷா அவர்கள் நேத்து நீர்வளத்துறை அமைச்சரிடத்துல PR Patil கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போ PR Patil அவர்கள் சொன்னாரு, ஒரு சொட்டு தண்ணி கூட பாகிஸ்தானுக்கு போகவே போகாது, நாங்க மாற்று ஏற்பாடை செய்ய போறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக இருக்கின்ற கால்வாயை அகலப்படுத்துகின்ற வேலையில இந்தியா மும்முரம் காட்டியிருக்கிறது. புதிய கால்வாய்களை வெட்ட தொடங்கி இருக்கிறாங்க. அதனால சிந்து நதியினுடைய தண்ணீரானது இனிமே பாகிஸ்தானுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. மலைப்பகுதியில நிலச்சரிவு ஏற்படும் என்ற காரணத்தினால பெரிய டேம் எதுவும் கட்ட முடியாது என்று எண்ணியிருந்த பாகிஸ்தானுக்கு கால்வாய் வெட்டுவது பெரும் இடியாக இறங்கி இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, பெனாசிர் புட்டோனுடைய மகன் பிலாலில் புட்டோ அவர்கள் வந்து பெரிய சரித்திரத்துல பதிக்கக்கூடிய வார்த்தையை சொல்லிட்ட மாதிரி ஒரு வார்த்தையை விட்டிருக்கின்றார். என்ன வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா, சிந்து நதியில தண்ணி மட்டும் வரலன்னு வச்சுங்களேன், அந்த சிந்து நதியில இந்தியர்களுடைய ரத்தம் தான் பாயும் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பிலால் புட்டோ அவர்கள் இந்தியாவுக்கு மிரட்டல் விட்டிருக்கிறாரு. உடனடியாக பியூஷ் கோயல் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிலால் புட்டோ அவர்களுக்கு கார்கில் போர் மறந்து போச்சு போல இருக்குது, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஆனது மறந்து போச்சு போல இருக்கிறது. இன்னைக்கு பாகிஸ்தானியர்கள் சாரசாரையாக பாகிஸ்தான் வருகின்ற காட்சியை பார்த்த உடனே நமக்கே சோத்துக்கு வழி இல்லை, மொத்த பேரையும் இங்க திரட்டி விட்டாங்களே, நாம என்ன பண்றது என்ற விரக்தியினால சிந்து நதியில தண்ணி வரலனா இந்தியர்களுடைய ரத்தம் வரும் என்று சொல்றாரு. ஆனா யாருடைய ரத்தம் வரும் என்பது அவருக்கு நல்லா புரியும். அதனால முட்டாள்தனமா பேசக்கூடாது. இந்தியா கிளர்ந்து எழுந்தால் காணாம போயிடுங்க பாத்துக்க அப்படின்னு பிலால் புட்டு அவர்களுக்கு பியூஷ் கோயல் அவர்கள் பதிலடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு இடையில பாகிஸ்தானுடைய முன்னணி தலைவர்கள் மீண்டும் UAE கிட்ட போயிட்டு இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா, தயவு செய்து இந்தியாவை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து நதி நீர் பிரச்சனையை மட்டும் பேசினா கூட போதும் அப்படின்னு UAE கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறாங்க. ஆனா இந்தியா அதிகாரப்பூர்வமாக யாரிடமும் இன்னும் பேச்சுவார்த்தையை நடத்தல அப்படின்றதுதான் தகவல். அதையெல்லாம் தாண்டி ஈரான் வந்து இன்னைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நான் மத்தியஸ்தம் செய்ய தயாரா இருக்கிறேன். ஒருத்தன் பாதிக்கப்பட்டு கண்ணீரோடு இருக்கின்ற போது பக்கத்து வீட்டுக்காரன் சும்மாவே பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதனால பாகிஸ்தானும் இந்தியாவும் எங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரி, இரண்டு பேரும் எங்களுடைய நல்ல நண்பர்கள், அதனால நாங்க ரெண்டு பேர் இடையில சமரசம் செய்ய போறேன் அப்படின்னு ஈரான்காரன் உள்ளே வந்திருக்கிறான். சைனா போன்ற நாடுகளே வந்து இந்தியா என்ன செய்ய போகுது என்பதையெல்லாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டு இருக்கின்றான்.
ஏன் சைனாக்காரனை பத்தி நாம பேசுறோம்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீரா இருந்தாலும் சரி, கராச்சி துறைமுகமா இருந்தாலும் சரி, இல்ல பாகிஸ்தான் இருக்கக்கூடிய வலிமையான அதோட வளமான பகுதிகளா இருந்தாலும் சரி, எல்லாமே சீனாவுக்கு வித்துட்டு இருக்கானுங்க. மொத்தமாக நம்ம எல்லாம் ஒன்று கூடி திரட்டி பாகிஸ்தானுடைய வளமான பகுதியில கணக்கெடுத்தோம்னா 1,00,000 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு சீனாவுக்கு வித்திருக்கிறான். அவன் வித்திருக்கிறான் என்பதை விட அந்த பகுதிகளை அடகு வச்சு காசு வாங்கினா, ஆனா பாகிஸ்தான் கிட்ட வட்டி கட்டுறதுக்கு கூட காசு கிடையாது. அதனால அந்த பகுதிகளை இப்ப சீனாக்காரனே வச்சிட்டு இருக்கிறான். ஒருவேளை இந்தியா தாக்குதல் தொடுத்தா சீனாவுடைய ப்ராஜெக்ட், சீனாவுடைய பகுதிகள் எல்லாம் அடிபடும். அதனால அவனே வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறான். இதற்கிடையில ஈரான் கான் வந்து நான் நட்பு ரீதியாக பஞ்சாயத்து பண்றேன் அப்படின்னு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஈரானுடைய பஞ்சாயத்தை ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா நாம அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் காஷ்மீர் விஷயமா இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் விஷயமா இருந்தாலும் சரி, மூன்றாவது தரப்பினுடைய சமரசத்தை ஏற்றுக்கொண்டதே கிடையாது. ஆனால் நாங்களே டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, வல்லரசு நாடா இருக்கக்கூடிய அமெரிக்கா டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு, ஆனா இந்தியாவும் பாகிஸ்தானும் கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷ காலமாக அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கப்பா, அது 1500 வருட கால பிரச்சனைப்பா, அந்த பிரச்சனையை நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தலையிடவே முடியாதுப்பா, அவங்க ரெண்டு பேரும் அவங்க பிரச்சனையை தீர்த்துக்குவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுமே எங்களுக்கு நட்பு நாடுகள் தான் அப்படின்னு ஒரு போடு போட்டுட்டு அவரு ஒதுங்கி நின்னுட்டாருங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராணுவத்தை வந்து எல்லையில குவித்து கொண்டிருக்குது. சாரசாரையாக எல்லை நோக்கி இந்திய ராணுவம் போகின்ற காட்சியை எக்ஸ் தளத்துல நிறைய பேரும் பகிர்ந்திருக்கின்றார்கள். அதே மாதிரி ராணுவ செய்திகள் என்று தமிழ் பகுதி இருக்கிறது, அதுலயும் வந்து எல்லை நோக்கி இந்திய ராணுவம் முன்னேறுவதையெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. அதையெல்லாம் தாண்டி கப்பற்படை தயாரா இருக்குது. இன்னும் கூட கூடுதலான ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் 15 ரஃபேல் விமானங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை நம்ம இந்தியா பிரான்சிடம் இன்னைக்கு போட போறாங்க. அதனால பாகிஸ்தானை முழு வீச்சுல ஒடுக்குகின்ற வேலையில இந்தியா களமிறங்கி இருக்குது என்ற விஷயம் மட்டும் நன்றாக தெரிந்து இருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்திய வீரர் ஒருவர் பஞ்சாப் எல்லையில தவறுதலாக விவசாயிகளுடன் போயிட்டு நிழல்ல மரத்தடியில உட்காந்துட்டாரு. அது பாகிஸ்தான் பகுதி என்று தெரியல. கடந்த காலங்கள்ல சகஜமாக பாகிஸ்தான் பகுதி வரைக்கும் போயிட்டு இந்திய ராணுவர்கள் ஓய்வெடுக்கின்ற நிலைதான் கடந்த காலங்களில் இருந்தது. ஆனா இப்போது பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் எப்பேற்பட்ட மனநிலையில் இருக்கிறாங்கன்னு தெரியும். அது தெரியாம போய் பாகிஸ்தானிடம் சிக்கி கொண்டாரு இந்திய ராணுவ வீரர் PK Singh அவர்கள்.
ஆனா அவருக்கான பேச்சுவார்த்தையானது 5 கட்டங்களாக போயிருக்குது. ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே ஒத்துக்கொள்ளாம அவரை விடுவிக்காம இருக்கிறாங்க. புஷவர் பக்கத்துல போய் இந்திய ராணுவ வீரர் சிக்கிக்கொண்ட அவரை மீட்கவே முடியல. பாகிஸ்தான் அந்த ஒரு ராணுவ வீரரை வச்சுக்கிட்டு துருப்பு சீட்டாக விளையாடுகிறது. பாகிஸ்தான் அந்த ஒரு ராணுவ வீரர் மூலமாக எதுக்கு ஆசைப்படுது அப்படின்றது நமக்கு தெரியவே இல்லை. ஒரு பக்கம் சமரச பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் வந்து இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். என்ன மாதிரி, எப்பாருப்பா எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குதுப்பா, இந்தியா என்ன நினைக்குதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும், பாகிஸ்தான் அழிச்சு விடலாம் என்று நினைக்கிறாங்க. ஆனா நாங்க தமிழ்நாடு வரைக்கும் வந்து தாக்குவோம் பாத்துக்க, அவ்வளோ வல்லமை கொண்டவங்க நாங்க, எங்க மேஜை மீது அணு ஆயுதமும் இருக்குது, இந்தியா யோசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்க சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என்ன உண்மையான நிலை என்றால், பாகிஸ்தானுக்கு ராணுவம் ஒத்துழைப்பு தரல. பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் வேறு மாதிரி சிந்திக்கின்றார்கள், அதே மாதிரி பாகிஸ்தான் ராணுவம் வேறு மாதிரியாக சிந்திக்கிறது. இந்தியாவுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், பயங்கரவாதிகளை இந்தியாவுக்குள்ள ஊடுருவ வைக்கணும், அதுக்காக எல்லையில பாகிஸ்தான் ராணுவமானது தாக்குதலை தொடுத்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு காரணம் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்களுடைய அசைன்மெண்ட். ஆனா பாகிஸ்தான்ல வந்து பலூச் இருந்தாலும் சரி, சிந்து மாகாணமா இருந்தாலும் சரி, பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த நலம் விரும்பிகளாக அவங்க இல்லாத காரணத்தினால பாகிஸ்தானுடைய பிரதமர் வேண்டுகோள் வைக்கிறாரு. அந்த 2 பிராந்தியமும் வந்து பாகிஸ்தான் அதிபருக்கு வந்து ஒத்துழைப்பு நல்க மாட்டுறாங்க. தேவையில்லாம இந்தியாவுடன் மோதுவது பாகிஸ்தான் சுக்குநூறா உடைவதற்கான வழியாகத்தான் இருக்கும், தயவு செய்து மோத வேண்டாம் என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஐநாவும் அப்படிதான் சொல்லுது. இந்தியாவும் பாகிஸ்தானும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும், இருவரும் அணு ஆயுதம் கொண்டவர்கள் இருக்கின்றீர்கள், பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகமாக இதை தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்தியாவினுடைய உட்பகுதியில குழப்பத்தை ஏற்படுத்தணும்னா, பயங்கரவாதிகள் போயிட்டு அங்க தாக்குதல் தொடுத்தாங்கன்னா இந்தியாவினுடைய இராணுவமானது இரண்டாக பிரியும். ஒன்று இந்திய நாட்டுக்குள்ளேயும் இன்னொன்று இந்திய எல்லைக்குள்ளேயும் பிரியும். அந்த தருணத்துல இந்தியா மீது தாக்குதல் தொடுக்கலாம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசிம் முனீர் அவர்கள் நினைக்கிறாரு. ஸோ இதற்கிடையில பாகிஸ்தானுடைய அரசியல்வாதிகள் ஐக்கிய அரபு நாட்டுக்கு போயிட்டு, ஏபா இந்தியாவுடன் சமரசம் வா, கொஞ்சம் பேச்சுவார்த்தை செய்து இந்தியாவை இறங்கி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பதாக ஒரு தகவல். எது நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனா இன்னும் இந்தியா அடிக்கவே இல்லை, அதற்குள்ள சமரசத்துக்கு வந்திருக்கான்னா இந்தியா இதுவரைக்கும் செய்த தரமான சம்பவத்துல பாகிஸ்தானுக்கு ஏகப்பட்ட வலி ஏற்பட்டிருக்குது, இல்ல ஏகப்பட்ட இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனால தான் நீ அடிச்சதே போதும், இனி அடிச்சுன்னா நாங்க தாங்க மாட்டோம், போதுமையா சாமி என்று சொல்லிட்டு தான் இன்னும் இந்தியா ராணுவ நடவடிக்கையை இறங்காத முன்னாடியே சமரசத்துக்கு நேரடியாக தூது விட்டுருக்காங்க. இதுவே இந்தியாவுடைய மாபெரும் ராணுவ வலிமைக்கான வெற்றி, இந்தியா நாட்டுக்கான வெற்றியாக நாம பார்க்கிறோம். ஆனா இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் எந்த விதத்திலும் எந்த உருவிலும் இந்தியாவை சீண்டவே கூடாது. அமெரிக்கா பல நாட்டு எல்லையை பகிர்ந்து கொண்டாலும் எல்லை நாடுகள் அமெரிக்காவுக்குள்ள தீவிரவாதத்தை எந்த விதத்திலும் உள்ளே வராது, உள்ளே திணிக்காது. அந்த அளவுக்கு அதனுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லை நாடுகளுக்கு பதிலடி கொடுத்து வச்சிருக்கான் அமெரிக்காக்காரன். அந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தாதான் இந்தியா வளர்ச்சி அடைந்த நாடாக, வளரும் நாடாக நிம்மதியா பிசினஸ் பண்ண முடியும்பா. 140 கோடி பேர் இருக்கின்ற நாட்டில் தொடர்ந்து பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஊக்குவித்துக் கொண்டே இருந்தான் என்றால் இந்திய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். குறிப்பிட்ட கால இடைவெளியில இந்தியாவை சீண்டிக்கிட்டே இருக்கிறான் பயங்கரவாதி மூலமாக. அதனால பாகிஸ்தானுக்கு இன்னைக்கு கொடுக்கின்ற அடியானது இனி வருங்காலத்துல இந்தியாவுடன் விளையாடவே கூடாது அப்படின்னு வந்து பக்கத்து நாடு பொறுப்புடன் இருக்கணும் என்பதை உணருவான். இன்னைக்கு பேசுறது என்ன வேணாலும் பேசுறான் நம்ம பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப். ஆனா அவன் வார்த்தையை உண்மையா என்று நம்புவதற்கே தயக்கமா இருப்பதாக ராணுவ வட்டாரங்கள் சொல்லுது. மொத்தத்துல பாகிஸ்தானை இந்தியா நம்புவதாக இல்லை. ஏதோ பெரிய நடவடிக்கை பாகிஸ்தானுக்கு எதிராக மோடி அவர்கள் எடுக்க போறார் என்ற விஷயம் மட்டும் நன்றாக தெரியுது. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.